இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த வகையான வங்கி கணக்கை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தா முடக்க போகிறாங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நம்ம பயன்படுத்தி வரோம். அந்த வகையில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செயல்பாட்டில் இல்லாத மூன்று வகையான வங்கி கணக்குகளை மூடுவதற்கு ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மூணு வகையான அக்கௌண்ட் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கு வந்து பார்த்தா மூட போறாங்க. பயன்பாட்டில் இல்லாத கணக்குகளை குறிவைத்து மோசடி நடப்பதை தடுக்கும் நோக்கில் வங்கி கணக்குகளை மூடுவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை இன்று வந்து பார்த்தா இன்று முதல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அமல்படுத்துறாங்க. இதை வந்து பார்த்தா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செயலற்ற கணக்குகள். பனிரெண்டு மாதங்களுக்கு மேலாக எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக வகைப்படுத்தப்படுகிறது. ஓகே, நீங்க பன்னிரெண்டு மாசமாக உங்க பேங்க்ல எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து மூடப்படும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வகை கணக்குகளை நிறுத்தி வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மீண்டும் கணக்கை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமானால் வாடிக்கையாளர்கள் வங்கி கிளையை நேரடியாக அணுக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே, நீங்க ஒன் அதாவது பன்னிரெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேலாக உங்க பேங்க்ல எந்த டிரான்சாக்ஷனுமே பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்டை ஹோல்ட் பண்ண போறாங்க. திரும்ப நீங்க செயல்படுத்தணும் அப்படின்னா பேங்க்குக்கு போயிட்டு தான் உங்களுக்கான பேங்க் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். செகண்டா, பயன்பாட்டில் இல்லாத கணக்குகள். இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் பயன்பாட்டில் இல்லாத கணக்காக வகைப்படுத்தப்படுகிறது. இந்த கணக்குகளை குறிவைத்து சைபர் மோசடி நடத்தப்படுகிறது. அதனால் இந்த வகை கணக்குகளை உடனடியாக மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல எந்த டிரான்சாக்ஷனுமே பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணக்கு வந்து பார்த்தா மூடப்படும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் உடனடியாக மூடப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அதிகப்படியான சைபர் கிரைம் மோசடி நடக்கிறதால இந்த ஒரு புதிய விதி அமல்படுத்தியிருக்காங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பு தொகை இல்லாத கணக்குகள். நீண்ட நாட்களாக இருப்பு தொகை இல்லாமல் இருக்கும் ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை நிறுத்தி வைக்க வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய கணக்குகளை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதற்காக ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. பன்னிரண்டு மாதங்களாக செயலற்ற முறையில் உங்கள் கணக்கு இருந்தால் உடனடியாக ஒரு பரிவர்த்தனை மேற்கொண்டு வங்கி நடவடிக்கையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு வகை கேட்டையில உங்க பேங்க் அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா உடனடியாக உங்க பேங்க்ல ஏதாச்சும் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ண பாருங்க. டிரான்சாக்ஷன் பண்ணவே போதுமானது, உங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து கரெக்டாக ஆக்டிவேட் ஆயிடும். ஸோ இதை வந்து பார்த்தா அறிவிச்சிருக்காங்க. மூணு வகையான வங்கி கணக்கு வந்து பார்த்தா மூட போறாங்க. ஸோ ரொம்ப நாளாக டிரான்சாக்ஷன் பண்ணாம இருக்கீங்க, மினிமம் பேலன்ஸு ஒரு ரூபா கூட அக்கௌண்ட்ல இல்லாம இருக்கீங்க அப்படின்னா உங்க பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பா வந்து பார்த்தா மூடப்படும். ஸோ திரும்ப நீங்க ரீஆக்டிவேட் பண்றதுக்கு பேங்க்ல போயிட்டு லெட்டர் எழுதி கொடுத்து தான் உங்களால பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த மூணு வகையான பேங்க் அக்கௌண்ட் ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க உடனடியாக போயிட்டு அக்கௌண்ட்ல பேலன்ஸ் போட்டு டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை நீங்க திரும்ப வந்து பெற பாருங்க.